நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் உள்ள ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, எது உண்மையான தகவலோ, எது அஃபீஷியல் டேட்டாவோ நம்ம அதைத்தான் வீடியோவாக அப்லோட் பண்ணுவோம். அன்அஃபீஷியலாக நமக்கு வரக்கூடிய எந்த ஒரு மேட்ரையுமே நம்ம அஃபீஷியல் ஆகாமல் நம்ம வெளியே அப்லோட் பண்ணுறதில்ல. நம்ம அதே மாதிரி இது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற மேட்ரை நம்ம அதுக்கு உண்டான ஜட்ஜ்மெண்ட்டோ இல்லை ஜிஓவோ ஏதாவது அது சம்மந்தமாக ஏதாவது ஒரு ரெக்கார்டு இல்லாமல் நம்ம வீடியோ அப்லோடு பண்ணதில்லை. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணக்கூடிய பெரும்பாலான வீடியோக்களில் ப்ரைவேட் சம்மந்தமான எந்த ஒரு வேலைவாய்ப்புமே நம்ம அப்லோடு பண்ணுறதில்ல. நம்ம வந்து கவர்மெண்ட்டில் உள்ளதான் நம்ம அப்லோட் பண்ணுறோம். அது வந்து நம்மளுடைய நம்மளோட நம்மளுடைய ஸ்டேட்டு மட்டும் இல்லாமல் பிற மாநிலங்களில் உள்ள வேலைவாய்ப்பும் நம்மளுடைய கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து வெளியாகக்கூடிய எல்லா இதையும் நம்ம அப்லோட் பண்ணுறோம், வேலைவாய்ப்புகள் எல்லாமே. அதான் நம்ம வந்து அரசு வேலைவாய்ப்புனா அதுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு இது இருக்குது, உங்களுக்கு தெரியும். அதில் என்ன ஒரு மிக முக்கிய விஷயம் அப்படின்னா, இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் எவ்வளோ பேர் வேலை வாய்ப்புகளுக்காக பதிந்து வெயிட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ட வந்து வெளியிட்டிருக்காங்க. யார் அப்படின்னா நம்மளுடைய எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் டிபார்ட்மெண்ட். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க ஐம்பது புள்ளி ஒன்று நாலு லட்சம் பேர் அரசு வேலைக்காக எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிஞ்சு பதிஞ்சு வெயிட் பண்ணியிருக்காங்க. அப்போ ஆகஸ்ட் மாதத்து வரைக்கும் ஐம்பது லட்சத்தி பதினாலாயிரத்தி எண்ணூற்றி மூணு பேர் பதிஞ்சிருக்காங்க. இதில் இருபத்தி ஏழு லட்சத்து பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பேர் பெண்கள். பெண்கள் தான் அதிகம். அப்போ ஆண்கள் எவ்வளோ அப்படின்னா இருபத்தி மூணு லட்சத்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ஆண்கள் தான். நாலு லட்சம் பேர் அதிகமாக இருக்காங்க பெண்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் பதினெட்டு வயசுக்குள்ளே உள்ள பள்ளி மாணவர்கள் இல்லை, இப்போ எல்லாமே பத்தாவது முடிச்ச உடனே ஸ்கூல்லே வந்து எம்ப்ளாய்மெண்ட்டில் அப்ளை பண்ணுற அப்ளை பண்ண அது பண்ணுறாங்க இல்லையா? அவங்க பதினெட்டு வயசுக்குள்ளே பள்ளி மாணவர் எத்தனை பேருன்னா ஒம்பது லட்சத்து தொண்ணூத்தையாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒம்பது பேர். பத்தொம்போதுலேருந்து முப்பது வயசுக்குள்ள காலேஜ் படிக்கக்கூடிய மாணவர்களில் இருபத்தி ஓரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது பேர். முப்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் பதினஞ்சு லட்சத்து தொண்ணூறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒரு பேர் வந்திருக்காங்க. இது போக என்ன அப்படின்னா நாற்பத்தாறு வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் உள்ளவங்களில் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒம்பது பேர் இருக்காங்க.
ஆகக்கூடிய என்ன அப்படின்னா, அறுபது வயசு தான் கவர்மெண்ட்ல ஓய்வு பெறக்கூடிய வயசேவும். அப்ப நாற்பத்தாறு டூ அறுபதுல ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தொம்பது பேர் இருக்காங்க. அறுபது வயசு கடந்தவங்க எத்தனை பேர் அப்படின்னா, எட்டாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பேர். இப்ப இந்த அறுபது வயதை கடந்தவங்கள்ல எட்டாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பேர் வந்து என்ன ஒரு இது அப்படின்னா, இவங்கெல்லாம் ப்ராப்பரா ரினிவல் பண்ணிட்டே உள்ளவங்க. பதிவு பண்ணிட்டு என்னடா வேலை வரவா போகுது அப்படின்ட்டு ரினிவல் பண்ணாம போனவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. ஒருத்தர் பதினெட்டு வயசுல எம்ப்ளாய்மெண்ட்ல பதிவு பண்ணி அறுபது வயசு வரைக்கும் அவர் வேலை வாய்ப்பே இல்லாமல் இருக்கார் அப்படின்னா, இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் மூலமாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு இது கொடுத்தா பரவாயில்ல, ஏதாவது ஒரு ஓய்வூதியம் மாதிரி கொடுத்தா கூட நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னா, அறுபது வயசு கடந்து வேலை இல்லாமல் இருக்காங்க இல்லையா? ஸோ இது இதை நம்பி அவங்க முறையாக ஃபாலோ பண்ணுறாங்க இல்லையா? எட்டாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பேரும் ஒரு காலத்தில் வந்து இந்த இந்த ஸ்கூல் படிக்கும் படிக்கும்போது பதிஞ்ச எல்லாருமே ரினிவல் பண்ணுறாங்கன்னா கிடையாது. சிலர் கன்டினியூ பண்ணுவாங்க, சிலர் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த எட்டாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்க இனிமேல் அவங்களுக்கு போஸ்டிங் வராது. ஸோ அதனால இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதி பதியக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒரு அடிப்படையை கொடுக்கணும். அதாவது இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிஞ்சு ஒரு அஞ்சு வருஷம், பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம் இந்த மாதிரி வேலை இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த டிஎன்பிஎஸ்சி உடைய வேலை வாய்ப்புகளில் அவங்களுக்குன்னு ஒரு இடஒதுக்கீடு தரணும். இங்கே தான் இப்போ தான் எல்லாத்துக்குமே இருக்குல்ல, பிஎஸ்டிஎம்க்கு இருக்குது, அது மாதிரி இதுவும் தனி இதுவும் இதுவும் கொடுத்துருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து ஒரு பெரிய பாதிப்பாக வராது. அப்போ ஒரு டென் இயர்ஸுக்கு மேலே எம்ப்ளாய்மெண்ட்டில் ப்ராப்பராக பதிஞ்சு உள்ளவங்களுக்கு ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரலாம். அல்லது இல்லாட்டி ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் இல்லை ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ். ஏன் அப்படின்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிஞ்சா நமக்கு ஒரு யூஸ் இருக்கும் அப்படின்னு ஒரு இது இருக்குல்ல, அது இல்லாமல் போகக்கூடாது. எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதியணும் அப்படின்னு ஒரு காலத்தில் வந்து ஒரு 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 வழக்கமாக இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை. இப்போ எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் இந்த ஃபீல்டு அசிஸ்டண்ட்டு, ஓஏ இந்த மாதிரி போஸ்டிங் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதையும் வந்து ப்ரைவேட்டில் வர்றதுக்கான முறையில் போயிட்டாங்க. டிரைவர் கண்டக்டர் போஸ்ட்டே இப்போ வந்து அப்படி தான் போட போகிறாங்க. அப்போ எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பகிர்ந்து என்ன யூஸ் இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வரக்கூடாதுன்னா, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பகிர்ந்தவங்களுக்கு அரசு வேலை வாய்ப்புகளில் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அப்போ தான் இந்த நம்ம பகிர்ந்ததுக்கு ஒரு யூஸ் இருக்கும். ஸோ இந்த ஒட்டுமொத்த பகிர்ந்தவங்களில் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் பேர் மாற்றுத்திறனாளிகள்.
இருநூத்தி எழுபத்தி எட்டு பேர் மூன்றாம் பாலினத்தவர்கள். அப்போ டென்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஏதாவது ஒரு யூஜி முடிச்சுட்டு group four exam, group two exam எழுதி ஏஇ இந்த மாதிரி உள்ளே வர்றது ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிஞ்சு உள்ளவங்களுக்கு ஏதாவது இந்த கவர்மெண்ட் ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிஞ்சு மிக நீண்ட காலமாக அதை ப்ராப்பராக ரினியூவல் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுடைய கோரிக்கையே அதுதான். எம்ப்ளாய்மெண்ட் எதுக்கு பதியணும் அப்படின்றதுக்கு இல்லாமல் அதை ப்ராப்பராக பதிகிறாங்க. இப்போ எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிஞ்ச எண்ணிக்கை மொத்தம் ஐம்பது லட்சத்தி பதினாயிரம் பேர். இந்த fifteen point one lakh member வந்து பீப்புள் வந்து கவர்மெண்ட்டு வேலை கிடைக்குமா அப்படின்னு பதியலை, பதிய சொன்னாங்க பதிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதை இதை ரினியூவல் பண்ணுறவங்களுடைய எண்ணிக்கை வந்து இது அப்படியே கண்டினியூ ஆகுமானா கண்டினியூவே ஆகாது. பதிவாங்க, ஒரு டூ இயர்ஸ் பண்ணுவாங்க, அப்புறம் விட்டுருவாங்க. ஏன்னா அவங்களுடைய இது மாதிரி. அப்போ அந்த ப்ராப்பராக பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு இது கொடுக்கணும், கவர்மெண்ட்டு கொடுக்கணும்னு நினச்சா இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ இருபது வருஷத்துக்கு மேலே வரைக்கும் கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட்டில் பதினஞ்சு வேலை இல்லாமல் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா நல்லா இருக்குங்கிறது தான் ஒரு பொதுவான ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிஞ்சுள்ளவங்களுடைய கருத்து. மொதல் நிறையா வேலை போடுவாங்க எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில். இந்த மாதிரி O A, field assistant, village assistant, driver, conductor, அப்புறம் வந்து இந்த வாட்ச்மேனு, டிரைவரு, இந்த மாதிரி பல போஸ்ட் போடுவாங்க. இப்போ இந்த எந்த போஸ்ட்டுமே போடுறதில்ல. எல்லாமே வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்படியே போச்சு அப்படின்னா அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிஞ்சு எதுக்கு பதியணும் அப்படின்னு ஒரு கேள்வி வந்துடும் இல்லையா? ஸோ இதுக்காக இதுக்காக கூட பதியுங்கன்னு சொல்கிற அளவுக்கு ஒன்று ஒன்று கொண்டு வரணும். அதை கவர்மெண்ட்டு முடிவு பண்ணணும். எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க அவங்க முடிவு பண்ணணும். அவங்களாம் ஸ்டெப் எடுத்தாங்கன்னா ஒரு நல்ல இது கிடைக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.